உங்களுக்கு அப்புறம் ஸ்டாலின் வருவாரா திமுக தலைவரானு கருணாநிதி அவர்களை கேட்கும்போது இது சங்கரமடம் இல்லைன்னு சொன்னாரு. ஒரு ஜாதி, திமுக ஒரு குடும்பம். விஜயுடைய இந்த அரசியல்ல இருக்காங்கல்ல, அவங்கள எது உந்தும் நான் நினைக்கிறேன்னா வாய்ப்பே கிடையாது. திமுக தலைமையில மட்டும் இல்ல, ஒவ்வொரு மட்டத்திலையும் ஒவ்வொரு கட்டத்திலையும் வந்து வாரிசு அரசியல் இருக்குது. நான் துரைமுருகன் சொன்னேன், நேருவோட பையன், ஆற்காடு வீராசாமி அவரோட பையன். திமுகவுக்கு ஏன் இன்னைக்கு வந்து இவ்வளோ ஆதரவாளர்கள் இருக்காங்க, கொள்கை பிடிப்பானோ இருக்காங்கன்னா, அது வந்து அண்ணா போட்ட விதை, சாமானியர்களுடைய கட்சி அது, எல்லாருக்கும் எல்லாம் சொன்ன கட்சி அது. பண்ணையார் கட்சியா இருந்த காங்கிரஸை எதிர்த்து களமாடின கட்சி, பொதுச் செயலாளர் பதவியை ரொட்டேஷன் முறையில கொண்டு வரணும்னு சொன்ன அண்ணாவோட கட்சி. அண்ணா பெரியார் ரெண்டு பெருந்தலைவர்களுக்கும் வாரிசு கிடையாது. அதுக்கப்புறம் மக்கள் கிட்ட பாப்புலாரிட்டி இருந்த எம்ஜிஆருக்கு வாரிசு கிடையாது, ஜெயலலிதாக்கு வாரிசு கிடையாது. அதனால நீங்க தமிழ் மேல் மட்டத்துல மட்டும் இல்ல விஜயன், கீழ் மட்டத்திலையும் தலைவிரிச்சாடுது வாரிசு அரசியல் திமுக.
ரெண்டு ரெண்டு ரகு.
அது.